சார் சொல்லுங்கள் சார். இது ஒரு ரெஸ்டாரண்ட்டில் கஸ்டமருக்கும் அங்கே சர்வ் பண்ணுற பேரருக்கும் நடுவில் நடந்த ஒரு ஆ, பேச்சு. Friends welcome to the channel. Request kindly like share and subscribe. Please support us. Video பார்க்கலாமா? வீடியோ பாருங்கள் என்ஜாய் பண்ணுங்க. அதே மூடோட லைக் ஷேர் சப்ஸ்கிரைபு பண்ணிடுறீங்களா? See the video, play the video.
Customer வந்துக்கிறான் பாரா. சார் சொல்லுங்க சார்.
மெனு கார்டு எத்தனைப்பா?
மெனு கார்டு.
Menu card.
இந்தாங்க சார்.
கொடு.
படிக்க தெரியாது.
ஐயோ இங்கிலீஷா? இன்னும் ஆர்டர் பண்ண தெரியாதா நம்மளுக்கு? ஏபிசி கூட தெரியாதா? எதனா ஒன்று ஆர்டர் பண்ண வேண்டியதான். ஆ இந்தா இது எத்தனாப்பா?
A few moments later.
டேய் எவ்வளோ நேரம்?
சார் அதை வந்துடுறேன் சார், ரெண்டே நிமிஷம் சார். இந்தாங்க சார்.
என்ன விடாப்பு?
வை எவ்வளோ நேரம்?
சாரி சார், லேட் ஆயிடுச்சு சார் வேறு ஏதாவது வேணுமா சார்?
ஐயோ.
அப்புறம் சொல்கிறப்பா.
அவ்வளோ கொடுத்துருக்காங்க, சிக்ஸ்டி ருபீஸ் தானே
எவ்வளோ ஆச்சா?
Sixty rupees sir.
Sixty ருபீஸ்ண்ணா?
அறுபது ரூபா சார்.
அறுபது ரூபாவா?
இப்போ தான் கிளைமேக்ஸ். பர்ஸு காணும்.
சார் பர்ஸு மிஸ் ஆகி போயிடுச்சு சார்.
A few moments later.
ஐக்கா ஐக்கா.
எவ்வளோ நேரம்? சீக்கிரம் கழுவு.
இதோ கைவிடுறேன் சார்.
ம் ரிட்டன் கிஃப்ட்டு
கஸ்டமர் வந்துக்கிறான் பாரா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
சார் சொல்லுங்க சார்.